அதிகாரப்பூர்வமாக 50 லட்சத்தை கடந்து விட்டது என்ற தகவல் வந்திருக்கு. இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு எதிர்பார்த்ததை விட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு. வருவாங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க தான் நினச்சோம். ஆப் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து உறுப்பினராக இணையும் போதே அந்த செயலியே முடங்கிருச்சு. இப்போ நீங்களே வரீங்க, எனக்கு மகளிர் அணியில் ஒரு மாநில செயலாளர் பொறுப்பு வேணுங்க, நான் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னோன்னா கேட்ட உடனே கொடுத்துட மாட்டாங்க. அப்போ உங்களை பற்றி பேக்ரவுண்டு விசாரிக்கணும். நம்ம போய் விசாரிப்பதை விட ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஒன்று கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னா கொடுக்க போகிறேன். நம்ம அப்ளை பண்ணால் அது ஒரு 15 நாளில் வந்துடும். சமூக நல்லிணக்கத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது போன்ற சட்டம் என்பது ஏற்புடையது கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், அவர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார், நீங்கள் வந்து ஒரு உறுதி கொடுங்க, குடியுரிமை கொடுக்குறோன்னு சொல்றது எப்படி நல்லா இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் ஒரே ஒரு மதத்தை மட்டும் தவிர்த்துட்டு இவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பேன் அப்படின்ற போது, அப்போ வந்து குடியுரிமை என்பது மதத்தை அளவுகோலாக வைக்கவே கூடாது. எந்த நாட்டிலையுமே வந்து மதத்தை அளவுகோலாகலாம் வைக்க மாட்டாங்க. நீ வந்து முஸ்லீமா வராதப்போ, நீ வந்து இலங்கை தமிழரா வராதப்போன்னு ஏன் சொல்றீங்க? அப்போ இஸ்லாமியர்களையும் ஈழத்தமிழர்களையும் மத்திய அரசு, பிஜேபி அரசு சிறுமைப்படுத்துகிறதா? நாங்கள் அதாவது கிறிஸ்துவ மக்கள் கட்சி, இந்து வெற்றி கழகம், கிறிஸ்துவ வெற்றி கழகம், முஸ்லீம் வெற்றி கழகம்னு வச்சிருக்கோம், tamilaga vetri kazhagamனு வச்சிருக்கிறோம். அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியா எங்களுடைய கட்சி இருக்கு. நாங்கள் எப்படி வந்து ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்துவோம், ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவோம்? ஏன் ஒரு மோடின்னு சொல்லலை? ஏன் அந்த இடத்துல பிஜேபின்னு சொல்லலை? மோடின்னு சொன்னா பிஜேபின்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா அந்த சட்டத்தை கொண்டு வந்தது? சொல்லாமலே எல்லாருக்குமே தெரியுமே. சிஏஏ அப்படின்னாவே பிஜேபின்னு தான் சொல்றாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னாவே திரு மோடி அவர்கள் கொண்டு வந்த சட்டம், பிஜேபி கொண்டு வந்த சட்டம்னு எல்லாருமே சொல்றாங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Election நெருங்கிட்டு இருக்கு. ஸோ தேர்தல்ல வேட்பாளர்கள் தேர்வு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மும்முரமா நடந்துகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு உறுப்பினர்கள் சேர்க்கை வேலையும் வந்து தமிழக வெற்றி கழகத்துல ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. 50 லட்சம் உறுப்பினர்கள் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணம் வரைக்கும் இணைஞ்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? எப்படி சேர்க்கிறீங்க இந்த கூட்டத்தை?
இது வந்து நாங்கள் சேர்க்கிற கூட்டம் கிடையாது, அது தானா சேர்ற கூட்டம் தான்.
தானா சேர்ந்த கூட்டமா?
சரிங்களா? அதாவது வந்து நீங்கள் 50 லட்சம்னு சொல்றீங்க, 50 லட்சத்தையும் கடந்து உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க.
இல்ல சேர்ந்துகிட்டே இருக்காங்க.
இதுல வந்து
நான் ஒரு தோராயமா சொன்னேன்.
ஆமா சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் சேர்றாங்கன்னா ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சேர்றாங்க. இதில் வந்து நம்ம பொய்யான தகவல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி தான் நம்ம உறுப்பினராகவே சேர முடியும், இல்லைன்னா சேர முடியாது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து 18 வயதிற்கு மேல் நிரம்பியவர்கள் யாரிடமெல்லாம் வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் நம்முடைய கட்சியில் வந்து உறுப்பினராக சேர முடியும். அந்த அடிப்படையில் வந்து 50 லட்சங்களை கடந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து எங்களை நோக்கி வராங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. தலைவர் தளபதி அவர்கள் வந்து முதலமைச்சராக வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த 50 லட்சம் எண்ணிக்கை கூட இன்னும் பல லட்சங்களாக மாறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது.
நிச்சயமா. ஏன்னா 50 லட்சம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுவும் கட்சி ஆரம்பிச்ச ஒரு மாசம் தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளேயே. அண்ட் இன்னொரு விஷயம், திமுக எடுத்துக்கிட்டா அதிமுக எடுத்துக்கிட்டா இவங்களுடைய தொண்டர்கள் கூட 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க கட்சியில அப்படின்னும் போது தமிழக வெற்றி கழகம்ல அதுக்குள்ளே எப்படி 50 லட்சம் வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
இல்ல, அது அதிகாரப்பூர்வமா இணைக்கப்பட்ட உறுப்பினர்கள் தானே. நாங்க தான் சொல்லிட்டோம். எல்லா எவிடன்ஸும் நம்மகிட்ட இருக்கு. ஏன்னா வாக்காளர் அடையாள அட்டையை மையமாக வைத்து தான் நம்ம சேர்த்துருக்குறோம். நம்ம வந்து எங்க கட்சியில 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க, 1 கோடி பேர் சேர்ந்துட்டாங்கன்னு வெறும் வார்த்தையில நாங்க சொல்லலை. செயல் வடிவம் இங்க இருக்கு. அது குறித்து முறையான அறிவிப்புகள் எல்லாம் தலைவர் அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் எங்க கட்சியோட லெட்டர் பேட்ல இருந்து உறுதியான தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போதைக்கு வந்து அதிகாரப்பூர்வமா 50 லட்சத்தை கடந்து விட்டது என்ற தகவல் வந்திருக்கு. இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு எதிர்பார்த்ததை விட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு. வருவாங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க தான் நினச்சோம். ஆப் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து உறுப்பினராக இணையும் போதே அந்த செயலியே முடங்கிடுச்சு. செயலினா எங்களுடைய டிவிகே செயலி கிடையாது. வாட்ஸ்அப், டெலிகிராம் உடைய அந்த இது இருக்கு, அந்த ஜாமரே வந்து முடங்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்திருக்கிறாங்க அப்படின்னா, உறுதியாக வந்து இப்போ திமுக 2 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியல. அதிமுக 2 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே எங்கள் கட்சியில் வந்து 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய, உறுதி செய்யக்கூடிய வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். அப்போ அதற்கான முறையான அறிவிப்புகள் எல்லாம் அதிகாரப்பூர்வமாக ஆவணத்தோடு நாங்கள் நிரூபிப்போம். அதற்கான ஒரு வேலைகள் இப்போ தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சில மாதங்களில் நாங்கள் நினைத்த இலக்கை அடைந்து விடுவோம்.
உறுப்பினர்கள் சேரறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் எப்படி நடக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய போதை புழக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அப்ப நடிகர்களா இருக்கும்போது ஏதோ ஒரு போதை வஸ்துக்களுக்கு இளைஞர்கள் இப்ப இருக்கக்கூடியவர்கள் நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது, எல்லாருமே அடிமையாகி தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை எப்படி ஃபில்டர் பண்ண போறீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்து சரி பண்ணுவாங்க. அந்தந்த பகுதிக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படும். அந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் கண்காணித்து சரியான நபர்கள் யார், மக்களை நேசிக்கக்கூடியவர்கள் யார், உண்மையிலேயே வந்து சமூக பார்வையோடு சமூக அக்கறையோடு யாரெல்லாம் வராங்க அப்படின்றதெல்லாம் வந்து கண்காணிக்கிறாங்க. இப்போ பொறுப்பாளர்கள் நியமனம் கூட வந்து சாதாரணமாக நம்ம போற்ற முடியாது. இப்போ நீங்கள் கூட போதைப் பொருள் பற்றி பேசும்போது சொல்கிறீங்க, சாபர் ஜாதிக்குன்ற ஒரு நபர் வந்து 2013 வந்து போலி பாஸ்போர்ட் வழக்குகள், போதை கடத்தல் வழக்குகள்லாம் இருந்தும் கூட அதை விசாரிக்காதனால தானே திமுக அவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதை விசாரித்து இருந்தாங்கன்னா பொறுப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம கட்சியில் எப்படி பொறுப்பாளர்கள் நியமனம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா விசாரிக்கப்படுவாங்க. இப்போ விசாரிக்கிறதுனா நம்ம வந்து அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, தகவல் தொழில்நுட்பம் எங்கேயோ வளர்ந்துருச்சு. இப்போ வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம போயிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். நம்மளுடைய passport size photo, Aadhaar card, 500 ரூபா ஃபீஸ் பே பண்ணோன்னா ஒரு 15 நாளுக்குள்ளே நம்ம மீது என்ன வழக்கு இருக்குது, அந்த வழக்கு எந்த நிலையில் இருக்குது, வழக்கு இருந்துச்சுன்னா இவர் மீது வழக்கு இருக்குது, இந்த இந்த டிஸ்ட்ரிக்டில் வழக்கு இருக்குது, இந்த ஸ்டேஷனில் வழக்கு இருக்குது, இந்த பிரிவில் வழக்கு இருக்குது, இது வந்து நீதிமன்றத்தில் இந்த விசாரணை இருக்குது, ட்ரையலில் இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்துடும். நம்ம ஆன்லைனில் அதை பிரிண்ட் எடுத்து அதை எடுத்துன்னு போயிட்டு இப்போ நீங்கள் பொறுப்பாளர் பொறுப்பு கேட்கும்போது கண்டிப்பாக அது தலைமை கேட்பாங்கல்ல.
உங்களை பற்றி எனக்கு தெரியணும், உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நம்ம அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கேட்டாவே அதில் தெரிஞ்சிடும். இது போன்று திமுக அதிமுக செய்திருந்தார்கள் என்றால் சாபர் ஜாதிக்கு போன்ற ஒரு நபர்கள் எப்படி உருவாகி இருப்பாங்க? ஸோ இதெல்லாம் தடுக்கக்கூடிய வேலைகளில் வந்து கட்சி தலைமையும் பொதுச் செயலாளர் அவர்களும் தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் அப்படியே கட்சிக்கு பொறுப்பாளராக மாறினாலும் கூட இப்போ அவங்க வந்து 10 வருஷமா 20 வருஷமா உழைச்சிருப்பாங்க மக்கள் இயக்கத்தில். அதை பொதுச் செயலாளர் அவர்கள் தொடர்ந்து பார்த்துருப்பாங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ வெளியிலிருந்து வரக்கூடிய ஆட்கள், புது ஆட்கள் வருகின்ற பொழுது இப்போ பொறுப்பாளர்கள் நியமிக்கும் போது குற்ற பின்னணி கொண்டவர்கள் உள்ள கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாகவும் மக்கள் மத்தியில் அவதூறாகவும் தவறாகவும் பேசப்படும் என்பதெல்லாம் உணர்ந்து கொண்டு மிகவும் ஆக்கப்பூர்வமான பணிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லேயே தெரிஞ்சிடும். இப்போ நீங்களே வரீங்க, எனக்கு மகளிர் அணியில் ஒரு மாநில செயலாளர் பொறுப்பு வேணுங்க, நான் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னோன்னா கேட்ட உடனே கொடுத்துட மாட்டாங்க. அப்போ உங்களை பற்றி பேக்ரவுண்டு விசாரிக்கணும். நம்ம போய் விசாரிப்பதை விட ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஒன்று கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னா கொடுக்க போகிறேன். நம்ம அப்ளை பண்ணால் அது ஒரு 15 நாளில் வந்துடும். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி நம்ம மீது வழக்கு இருந்தால் வழக்கு இருக்குது, வழக்கு இல்லைன்னா வழக்கு இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து பொறுப்பாளர்கள் நியமனம் நடந்து கொண்டிருப்பதால் மிகவும் ஒரு மக்களுக்கான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் கட்சியாக tamilaga vetri kazhagam வரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, vijay அவர்கள் சிஏ அறிக்கையை எதிர்த்து, அதான் சிஏஏவை எதிர்த்து ஒரு அறிக்கை வெளியிடும் போது ஒன்லைன் ஸ்டேட்மெண்ட்டா இந்த அறிக்கை இருக்கு, இது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஏற்புடையது கிடையாது, இந்த ஒன்லைன் ஸ்டேட்மெண்ட் பிளவுவாத அரசியலுக்கு எதிராக இருக்கு, டிஸ்கிரிமினேட்டிங் பத்தி பேசுது, அண்ட் தமிழ்நாடு அரசு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது, இவ்வளவுதான் இருக்கு, இதெல்லாம் எப்படி ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசர் vijay அவர்களுக்கு வேணும் அப்படின்னு.
இல்லை, அது வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றது வந்து ஏற்புடையது கிடையாது. தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, அதாவது வந்து மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த குடியுரிமை சட்டத்தை ஏற்க இயலாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை விட வேற என்ன வேணும்? ஏற்க இயலாது, மக்களை பிளவுபடுத்துது, மதத்தை வைத்து பிளவுபடுத்துது. குடியுரிமை என்பது மதத்தை அளவுகோலாக வைத்து குடியுரிமை கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஒரு தவறான ஒரு போக்கு. சமூக நல்லிணக்கத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது போன்ற சட்டம் என்பது ஏற்புடையது கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, அவர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். நீங்க வந்து ஒரு உறுதி கொடுங்க, இந்த சட்டத்தை நாங்கள் வந்து அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்க, ஒரு அச்ச உணர்வு இல்லாம இருப்பாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில மிகவும் ஒரு அறிவு சார்ந்த ஒரு அறம் சார்ந்த ஒரு கோரிக்கைங்க அது. அவ்வளவு எளிதெல்லாம் வந்து எந்த கட்சியினுடைய லெட்டர் பேட்லலாம் அறிக்கை வெளியிட முடியாது. அப்போ இந்த குடியுரிமை சட்டத்தை பத்தி தெரியாமையா தலைவர் அவர்கள் பேசியிருப்பாங்க. அதனால வந்து இப்போ 2019 இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு பிஜேபி அரசு முன்முயற்சி எடுக்கும்போது இந்தியா முழுவதும் எதற்காக போராட்டம் பண்ணாங்க? இப்ப இந்த சட்டத்துல வந்து பிரச்சனை இல்லைன்னா எதற்கு இந்தியா முழுவதும் மிக தீவிரமான போராட்டங்கள் நடந்தது? டெல்லி JNU பல்கலைக்கழக மாணவர்கள் ஏன் வீதியில் இறங்கி போராடினார்கள்? ஜாமியா பல்கலைக்கழக மாணவர்கள் ஏன் வீதியில் இறங்கி போராடினாங்க? அவர்கள் மீது எதற்கு காவல்துறை தடியடி நடத்தியது? எதற்கு அவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள்?
தமிழ்நாட்டில் நம்ம மண்ணடி பகுதியில் போராட்டம் நடந்துச்சு. வண்ணாரப்பேட்டை பகுதியில் 30 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்கள் நடந்தது. தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்தது, பேரணிகள் நடந்தது. குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்று எல்லா இடங்கள்லையும் போராடினாங்க. தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க, கேரளா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இதெல்லாம் எதற்கு நிறைவேற்றணும்? ஒரு அரசே ஏன் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க? அப்ப இந்த சட்டத்தில் பிரச்சனை இருக்கிறதுனால தானே தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி கட்சியில் இருக்கிறதுனால அவங்க கட்சி கொண்டு வருகின்ற சட்டம் வந்து எல்லா மக்களுக்கும் சரியா இருக்கும்னு அவர் நினைச்சுக்கிறாரு. நீங்க மக்களை போய் சந்திங்க, மக்கள்கிட்ட போய் பேசுங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. இந்த சட்டம் என்பது ஒரு ஆபத்தான சட்டம். அந்த ஆபத்தை உணர்ந்து தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன தவறுமே கிடையாது.
இல்ல, அவரு கடைசியா முடிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, vijay அவர்களுக்கு ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசர் தேவை, அப்படி இல்லையா ஒண்ணு அவருக்கு ப்ராப்பரான பொலிட்டிக்கல் அட்வைசர் தேவை, அப்படி இல்லாட்டி பிளவுவாதம்னு அவர் எதை சொல்றாரு அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்றாரு. அப்ப vijay அவர்களுக்கு அட்வைசர் தேவை பொலிட்டிக்கலா அப்படின்னா அவருக்கு அரசியல் தெரியலன்னு சொல்ல வர்றாரா?
இல்ல, அது அரசியல் தெரியல, அது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி வன்மம். ஏன்னா கட்சி ஆரம்பித்த சில நாட்களுக்குள்ளேயே வந்து பல லட்சம் உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்துட்டோம். இப்போ பிஜேபியில கூட அத்தனை லட்சம் உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களான்னு தெரியல. கட்சி ஆரம்பிச்ச 2 நாள்லயே இத்தனை லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு பயத்துல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. தலைவர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த உறுதிமொழியிலேயே தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது திரும்ப திரும்ப நான் படிச்சு காட்டுறேன், அண்ணாமலை அவர்கள் பார்க்கட்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக செயல்படுவேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்னு தலைவர் அவர்கள் உறுதிமொழியில சொல்லிட்டாங்க. இப்ப இந்த அறிக்கையில தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதையும் ஒரு முறை அண்ணாமலை அவர்கள் படிக்கணும். சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 CAA போன்ற எந்த சட்டமும் ஏற்புடையது அல்ல. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதி அளிக்க வேண்டும். இதை விட என்ன ஒரு அறிவு சார்ந்த ஒரு அறிக்கை வேணும்? திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லட்டும்.
இல்லைங்க, சாதி மத பேதத்தை களைந்து அப்படின்னு சொல்ற விஷயமோ, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற விஷயமோ, பிளவுவாத அரசியல் அப்படின்ற விஷயமோ அவங்களை ரொம்ப உறுத்துதுன்னு நினைக்கிறேன்.
உறுத்துறதுனாலதான் அவங்க வந்து கோவப்படுறாங்க, அச்சப்படுறாங்க, எங்களுக்கு எதிராக அவதூறுகள் பரப்புறாங்க. நீங்க குடியுரிமை கொடுங்க, குடியுரிமை கொடுக்க வேணாம் நம்ம சொல்லலை. அதை வந்து மதத்தை ஏன் அளவுகோலா வைக்கிறீங்க? இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் போன்ற நாடுகள்ல இருந்து இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்துவர்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள்லாம் வாங்க, ஒரு 6 ஆண்டுகள் இருந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இஸ்லாமியர்களை ஏன் தவிர்க்கிறீங்க? நாங்க என்ன சொல்றோம், இஸ்லாமியரையும் நீங்க சேர்த்துக்கோங்கன்னு சொல்றோம். இப்ப 6 மதம் சொல்றீங்களா, 6 + 1 7, 7 மதத்தை சார்ந்தவர்கள் நீங்க வாங்க, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு உட்பட்டு, எந்தவித தவறான செயல்களில் ஈடுபடாமல் இந்தியா என் தாய்நாடு என்ற உணர்வோடு வாழக்கூடிய எல்லோர்களுக்கும் நாங்க குடியுரிமை கொடுக்குறோம்னு சொல்றது எப்படி நல்லா இருக்கு பாருங்க. இப்ப நீங்க ஒரே ஒரு மதத்தை மட்டும் தவிர்த்துட்டு இவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பேன் அப்படின்ற போது, அப்போ வந்து குடியுரிமை என்பது மதத்தை அளவுகோலாக வைக்கவே கூடாது. எந்த நாட்டிலையுமே வந்து மதத்தை அளவுகோலாகலாம் வைக்க மாட்டாங்க, மனிதத்தை வைப்பாங்க. எப்படி அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எதற்காக அகதிகளா வராங்க, சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டில் போயிட்டு வாழணும் என்கின்ற ஒரு உணர்வோடு ஏன் வராங்க என்பது எல்லாம் உணர்ந்து தான் குடியுரிமை கொடுக்கணுமே தவிர, நீ வந்து முஸ்லீமா வராதப்போ, நீ வந்து இலங்கை தமிழரா வராதப்போன்னு ஏன் சொல்றீங்க? அப்போ இஸ்லாமியர்களையும் ஈழத்தமிழர்களையும் மத்திய அரசு, பிஜேபி அரசு சிறுமைப்படுத்துகிறதா, எங்களை வந்து அவங்கள வந்து தனிமைப்படுத்தி வைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. இப்போ ஈழத்தமிழர்களுக்கு ஏன் நீங்க குடியுரிமை கொடுக்க மாட்டேன்றீங்க? இப்போ இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் குறைந்தது 90% பேர் இந்துக்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்துக்களுக்கான அரசு, இந்துக்களுக்கான கட்சின்னு நீங்க பிஜேபி சொல்றீங்களா? அப்போ இலங்கை தமிழர்களுக்கு ஏன் நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க? 30 ஆண்டுகளா, 20 ஆண்டுகளா, 10 ஆண்டுகளா தமிழ்நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, முகாமில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? இப்போ முகாமில் வாழ்றது என்பதே ஒரு சிறை தாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு வெளியில போகணும், ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ஒரு காது குத்துக்கு போகணும், நண்பர் வீட்டுக்கு போகணும்னா கூட அதற்கு வருவாய்த்துறையிடம் இருந்து அனுமதி வாங்கி அனுமதி கிடைத்த பிறகுதான், அனுமதி சீட்டு இருந்தாதான் நீங்க அந்த முகாம் விட்டே வெளில போக முடியும். அப்போ அந்த முகாமில் இருந்தாலும் அவங்க வந்து சிறை கொட்டடைக்குள்ள இருக்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கு, அந்த ஆதார் கார்டில் வந்து இலங்கை அகதிகள்னு இருக்கு. அந்த ஆதார் கார்டை வச்சுட்டு எங்கேயாவது வேலை கேட்டால் யாராவது வேலை கொடுப்பாங்களா? வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் இல்லை, அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையும் கிடையாது, எதுவுமே இல்லை. அப்போ அவர்கள் வந்து இலங்கையில அகதியா இருந்தாங்க, அடிமையா இருந்தாங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்து அவங்க அடிமையா தானே இருக்கிறாங்க, அகதியா தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நீங்க கொடுத்துட்டீங்க? அப்போ இதனால குடியுரிமை கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை வரப்போகுது? வந்தாரே வாழ வைப்போம், வந்தாரே வாழ வைப்போம்னு சொல்றோம், எல்லாரும் சமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்ற போது வரட்டுமே, வரட்டும், இந்தியாவில் வாழட்டும், அவங்க எப்படி வாழ்றாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இந்த இந்திய நாட்டுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்றால் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்காதீங்க. இந்தியா நாட்டிற்கு ஆதரவாகவும் இந்தியா என் நாடு தான் அப்படின்ற ஒரு உணர்வோடு வாழ்ந்தார்கள் என்றால் கொடுங்க. அதை தான் நம்ம சொல்றோம். நம்ம வந்து யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லலை. நீங்க குடியுரிமை கொடுங்க, அது நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த குடியுரிமையில நீங்க ஏன் வந்து ஓரவஞ்சனை காட்டுறீங்க? அந்த குடியுரிமையில வந்து ஏன் ஒரு பிளவுவாதத்தை முன்னிறுத்துறீங்க? அந்த குடியுரிமை கொடுப்பதில் ஏன் மதத்தை திணிக்கிறீங்க? அந்த குடியுரிமை கொடுப்பதில் ஏன் சிறுமைப்படுத்துறீங்கன்றதான் ஒரு கேள்வி. இப்போ இஸ்லாமியர்களே வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்தாலும் கூட அவர்களுக்கே அங்க வந்து வாழக்கூடிய சூழல் இல்லை.
இஸ்லாமியத்திலே வந்து பல பிரிவுகள் இருக்கு. சரிங்களா? அப்ப அவர்களுக்குள்ளேயே வந்து போட்டிகள், சண்டைகள். இந்த நாட்டுல நம்மளால வாழ முடியல, அப்ப நம்ம இந்தியாவுக்கு போவோம், அங்க ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நாடா இருக்கு, அந்த அரசமைப்பு சட்டம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த நாட்டினுடைய இறையாண்மை பிடிச்சிருக்கு, அந்த நாட்டு மக்களோடு வாழணும், அந்த நாட்டு மக்களின் கலாச்சாரத்தோடு பண்பாடோடு நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு வரக்கூடியவர்களை நீங்க ஏன் வந்து விரட்டி அடிக்கிறீங்க? வராதீங்க ஏன் சொல்றீங்க? அவங்க வரட்டும், வாழட்டும், அவங்க சரியா இருந்தா அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோமே தவிர, அதனால வந்து இது ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. மதத்தை அளவுகோலாக வைப்பது என்பது மிகவும் தவறு. அது வந்து ஒரு சர்வாதிகாரத்தின் ஒரு உச்சம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
அர்ஜுன் சம்பத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜோசப் vijay அரசியல் அடிப்படை அறிவு கூட இல்ல அவருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன் அந்த ஜோசப் vijay அப்படின்ற பெயரை சொல்லணும்?
இல்ல அவங்க வந்து முத்திரை குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் மத அரசியல், மத வெறி பிடிச்சி திரிகிறாங்க. மத வெறி என்பது வந்து மிகப்பெரிய ஆபத்து. சாதி மனிதனை சாக்கடையாக்கும், மதம் மனிதனை கொடிய மிருகமாக்கும். இங்க வந்து நிறைய கொடிய மிருகங்கள் வந்து மத வெறி பிடித்து, சாதி வெறி பிடித்து மக்கள் வந்து பிரிஞ்சுதான் இருக்கணும், ஒற்றுமையா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல வந்து ரொம்ப ஒரு முதன்மையான ஒரு நபரா இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத் அவர்கள். அவர் கட்சியே வந்து இந்து மக்கள் கட்சி தான்.
அவர் உங்களை சொல்றாருங்க, மோசடி மதமாற்ற கும்பலா நீங்க செயல்படுறீங்கன்ட்டு.
ஏங்க அதாவது அவர் தாங்க அவர் கட்சியில இந்து மக்கள் கட்சின்னு வச்சிருக்கிறாரு. நாங்க அதாவது கிறிஸ்துவ மக்கள் கட்சி, இந்து வெற்றி கழகம், கிறிஸ்துவ வெற்றி கழகம், முஸ்லீம் வெற்றி கழகம்னு வச்சிருக்கோம். tamilaga vetri kazhagamனு வச்சிருக்கிறோம். அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களுடைய கட்சி இருக்கு. நாங்க எப்படி வந்து ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்துவோம், ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவோம்? அர்ஜுன் சம்பத் அவர்கள் தான் தொடர்ந்து வந்து இங்க இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அவதூறு பேசுறாரு. அவருடைய பேட்டிகள் எல்லாம் நம்ம சமூக வலைதளத்துல பார்த்திருப்போம். அவர் பேசக்கூடிய அரசியலை வந்து மக்கள் உள்வாங்கி கொண்டிருந்தா அவர் என்னைக்கோ சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கலாம், இல்ல இந்து மக்கள் கட்சியை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கலாம். அவங்களால ஒரு சட்டமன்ற உறுப்பினராக முடியல, ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியலன்னா அவங்க முன்வைக்கின்ற அந்த கொள்கை கோட்பாடுகளே மக்களே ஏற்றுக்கல, மக்களே நிராகரிக்கிறாங்க. அந்த கட்சியில எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. அவர் சொல்றாருல, நாங்க இந்துக்களுக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாருல, அந்த கட்சியில எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்க? 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க அதிகபட்சம். எங்க கட்சியில பல லட்சம், 50 லட்சங்களையும் கடந்து போயிட்டு இருக்குது உறுப்பினரா. அப்ப மக்கள் யாரை நம்புறாங்க? இது போன்ற நபர்கள் எல்லாம் தளபதி என்கின்ற அந்த ஒரு பெரிய பிராண்டை டச் பண்ணும்போது விளம்பரம் கிடைக்கும் என்பதற்காக பேசிட்டு இருக்காங்க. விளம்பர பிரியரா இருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
இவ்ளோ பெரிய கும்பல் வச்சிருந்தா நீங்க ஆட்சி அமைச்சிட முடியுமா?
இது வந்து நீங்க கும்பல்னு பார்க்காதீங்க. இது வந்து மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டமா பாருங்க. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த தமிழ்நாட்டையும் நேசிக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம். அப்போ திமுக அதிமுக ஆட்சி செய்தது போதும், 50 வருஷமா இவங்க ஆட்சி செஞ்சாங்க போதும். இப்ப அடுத்த ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. ஒரு மாற்று சக்தியாக, ஒரு முதன்மை சக்தியாக தலைவர் தளபதி அவர்கள் வர்றதுனால அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் கிடையாதுங்க. அவர் எந்த ஊழலும் பண்ணல, அவரால் எந்த சாதி சண்டையோ, அவரால் எந்த மத சண்டையோ, அவரால் எந்த இனச்சண்டையோ, சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ, தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பாவது ஏற்படுத்திருக்கா? கிடையாது.
அதான் பேசுறாருங்க, கிறிஸ்தவ கைக்கூலியா இருக்காங்க, கிறிஸ்தவ கூட்டத்தை சேர்க்கிறாங்க அப்படி இப்படின்ட்டு.
ஏங்க அவரை யார், எங்க கட்சியில வந்து வெறும் கிறிஸ்தவர்கள் மட்டுமா இருக்கிறாங்க, எல்லா மதத்தை சார்ந்தவரும் கட்சியில இருக்கிறாங்க.
இந்துக்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, மத நம்பிக்கை இல்லாம இருப்பாங்கல்ல, பெரியாரிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அவர்களும் இருக்கிறாங்க. எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு கட்சி தான் வந்து எங்களுடைய கட்சி, சமத்துவத்திற்கான ஒரு கட்சி. அது வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்க. அவங்க 10 வருஷம் 20 வருஷமா கட்சி வச்சு நடத்துறாங்க, 100 பேருக்கு மேல கூட சேர்க்க முடியல. இவர் கட்சி அந்த செயலி வெளியிட்ட 2 நாள்லயே வந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் சேர்றாங்களே அப்படின்ற ஒரு மனக்குமுறல்ல பேசுறாங்க. இப்ப நீங்க நாள் ஆக ஆக வந்து பொது ஊடகங்கள் அழுவே ஆரம்பிச்சிருவாங்க, அழுதுருவாங்க உட்காந்து. எங்களை வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டேன்றாங்களே, நிராகரிக்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்கள் எல்லாம் கண் கலங்கி அழ போறாங்க. நீங்க வேணா பாருங்க. அவருடைய அரசியல் விளம்பரத்துக்காக செய்யறாங்க. எங்களுடைய கூட்டம் என்பது மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அதை தெளிவா உணர்ந்துக்கோங்க. 50 லட்சத்துக்கு மேல வந்து உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுல நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம்.
நீங்க தொடர்ந்து பாஜக விமர்சிக்க, கடுமையா விமர்சிக்க, மத்திய அரசு அப்படின்னும் பாராம தவறு அப்படின்னா சுட்டி காட்டுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க.
இல்லைங்க, நான் வெளிப்படையா ஒண்ணு சொல்றேங்க. இப்போ சிஏஏ யார் அமல்படுத்தினா?
மத்திய அரசு, பாஜக அரசு.
அதாவது என்ன அரசு? அவ்வளவுதான். யார் அமல்படுத்தினான்னு எல்லாருக்குமே தெரியுங்க. தமிழ்நாட்டில இருந்து இந்தியா முழுவதும், காஷ்மீர்ல ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது பிஜேபி, அதை அமல்படுத்தியது பிஜேபின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன் நீங்க பிஜேபின்னு பேரு போடல, ஏன் நீங்க மோடின்னு போடல, அதெல்லாம் சொல்லணுமா? அதான் இயல்பாவே எல்லாருக்குமே தெரியுமே. அப்ப இவங்களுடைய அந்த பார்வை இருக்கு பாத்தீங்களா? அப்ப இவங்க வந்து எங்க மீது ஒரு பிஜேபி ஒரு சாயம் பூசுறது, ஒரு பிஜேபி முத்திரை குத்துறது, இது போன்ற ஒரு செயலில் ஈடுபடுறாங்களா? இது ரொம்ப தவறுன்றோம். எங்க கொள்கை என்னன்னு கேளுங்க, எங்க கோட்பாடுகள் என்னன்னு கேளுங்க. எங்க கொள்கை மீது ஏதாவது உங்களுக்கு விமர்சனம் இருந்தா விமர்சனம் வைங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் ஒரு மோடின்னு சொல்லல, ஏன் அந்த இடத்துல பிஜேபின்னு சொல்லல? மோடின்னு சொன்னா பிஜேபின்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா அந்த சட்டத்தை கொண்டு வந்தது? சொல்லாமலே எல்லாருக்குமே தெரியுமே. சிஏஏ அப்படின்னாவே பிஜேபின்னு தான் சொல்றாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னாவே திரு மோடி அவர்கள் கொண்டு வந்த சட்டம், பிஜேபி கொண்டு வந்த சட்டம்னு எல்லாருமே சொல்றாங்க. வயசானவங்க கூட தெரியுது, ஒரு 10 வயசு 12 வயசு பசங்களுக்கு கூட தெரியுது இது வந்து மோடி தான் கொண்டு வராரு அப்படின்னு தெரியும் போது ஏன் அதை நீங்க சொல்லலை, ஏன் அதை நீங்க சொல்லலை அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல, அப்ப இவர்களுக்கு ஒரு வன்மமா இருக்கு. அப்போ தளபதி அவர்களை, தலைவர் அவர்களை வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில ஒரு தவறா கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. இதுதான் வந்து எங்களை வந்து ஒவ்வொரு படியா உயர்த்தும். விமர்சனங்கள் தான் எங்களை எப்பவுமே செதுக்கும். விமர்சனங்களை நம்ம எதிர்கொள்ள கற்றுக்கணும். தலைவர் அவர்கள் 20 ஆண்டுகளா வந்து சினிமா துறையில அவர் பார்க்காத விமர்சனங்கள்லாம் கிடையாது. அதனால விமர்சனங்களை பார்த்து பழகிய நபர்கள் நாங்கள் என்பதால உங்களுடைய விமர்சனங்கள் ஒருபோதும் எங்களை எதுவுமே பண்ணாது. விமர்சனங்கள் எங்களை உயர்த்தும். இப்ப என்னெல்லாம் வந்து கடுமையா ட்ரோல் பண்றாங்க, விமர்சிக்கிறாங்க, அதை மனப்பூர்வமா வரவேற்கிறேன் நான். பல லட்சம் பேருக்கு தெரிந்த என்னை பல கோடி பேர் தெரியக்கூடிய அளவிற்கு வேலை செய்யறாங்க. இரவு பகல் பாராமல் வேலை செய்யறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வரவேற்கிறோம். எங்க கட்சி நல்லா வளருது, எங்க கட்சி குக்கிராமங்கள் வரை போய் சேர்ந்துருச்சு. எல்லாரும் வந்து தானா முன் வந்து கட்சியில இணையறாங்க.
சில பேர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எங்களால் காத்திருக்க முடியாது, நாடாளுமன்ற தேர்தலே நீங்க போட்டியிடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் முன் வராங்க. ஆனா உள் கட்டமைப்பு வேலைகள் இருக்குது, பொறுப்பாளர்கள் நியமனம் இருக்கு, கட்சியினுடைய பதிவு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கான காலகட்டம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது. எங்களுடைய காலகட்டம் என்பது சட்டமன்ற தேர்தல். அதற்கு எங்களுக்கு வந்து ஒரு 1ல இருந்து 2 ஆண்டுகள் தேவைப்படுது. அப்ப சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் நிற்கிறோம். முதல்ல எங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும். வீட்டை சுத்தம் செய்தால் நாடு சுத்தம் செய்யப்படும் என்கின்றதை உணர்ந்து நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்களும் அங்கீகரிக்கிறாங்க. விமர்சனங்கள் ஒருபோதும் எங்களை பின்னோக்கி தள்ளாது. விமர்சனங்கள் எங்களை செதுக்கி கொண்டே தான் இருக்கும்.
இன்னைக்கு vijay அவர்கள் சிஏஏ சட்டத்தை எதிர்த்தாரு அப்படிங்கறதுதான் பெரிய விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவினர் வந்து கூட்டணியில இருக்கும்போது ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து நாங்க கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து இந்த விமர்சிக்க கூடியவர்களுக்கு தெரியல பாருங்க. அதாவது இந்த சட்டம் வருவதற்கு மூல காரணமே யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான். இப்ப வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, இது வந்து கருப்பு சட்டம், இந்த சட்டத்தை நாங்க மிக வன்மையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே. அப்ப விமர்சிப்பவர்கள் எல்லாம் எங்களையா விமர்சிக்கிறீங்க? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை போய் விமர்சிங்க, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை விமர்சிங்க, அதிமுக விமர்சிங்க. அவங்க தானே ஓட்டு போட்டாங்க. ஆதரவு தெரிவிச்சு 125 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல 11 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிஸ். அதிமுகல 10 பேர், பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 1, 11 பேர். எதிர்த்து வாக்களித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 105 பேர். அப்ப இந்த 11 பேர் வந்து எதிர்த்து வாக்களித்திருந்தார்கள்னா எவ்வளவு வந்திருக்கும் பாருங்க, 116 மாறி இருக்கும். மேல வந்து அங்க 114 இருக்கும். இந்த சட்டம் என்று தோல்வி அடைந்திருக்கும் இந்த சட்டம். அப்போ இந்த சட்டத்தை வந்து வெற்றி பெற வைத்தது யாரு? அதிமுக தானே. அப்ப இங்க விமர்சிக்கக்கூடியவர்கள் எங்களையாங்க விமர்சிக்கிறீங்க? ஏன் நீங்க பிஜேபியை சொல்லல, மோடியை சொல்லல? எங்க தலைவர் அவர்கள் தெளிவா இருக்கிறார். முதல் அறிக்கைங்க, அதை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். அரசியலின் முதல் அறிக்கை, இஸ்லாமியர்களுக்கு துணை நிற்கிறேன், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இந்த கட்சி இருக்கும், அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம், அந்த சட்டத்துல வந்து சிக்கல் இருந்துச்சுன்னா நாங்கள் எதிர்ப்போம், எந்த சட்டமாக இருந்தாலும் தான் தலைவர் அவர்கள் அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதன் பிறகு வந்து NPR வரும், NRC வரும், மக்களை பிளவுபடுத்தக்கூடிய பல சட்டங்கள் வரும். அப்ப அந்த சட்டங்களை எல்லாம் நான் எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன், எந்த சட்டம் வந்தாலும் எதிர்ப்பேன், ஏற்கத்தக்கதல்லன்னு தலைவர் அவர்கள் சொல்றாங்க. நீங்க இதுக்கு வாழ்த்தணும், பாராட்டணும், கொண்டாடணும், தலையில் தூக்கி வைக்க வேண்டும். அதை விட்டுட்டு அவரை போய் விமர்சிப்பது என்பது உங்களுக்கு தெரியுதா ஏன் விமர்சிக்கிறாங்கன்னு?
புரியுது.
ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் கூட நீங்க எங்களை வாழ்த்து தெரிவிக்கலையே, பாராட்டலையே, ஏன்? நல்ல ஸ்டேட்மெண்ட் தானே விட்டுருக்காங்க தலைவர் அவர்கள். சிஏஏ ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றாங்க தலைவர் அவர்கள். ஏன் ஒருத்தர் கூட ஒரு மனமுகந்து வாழ்த்தலை, பாராட்டல? அப்ப அவங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு ஒரு வன்மத்தோடு இருக்கிறாங்க. எல்லாரும் பெரும்பான்மையா எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்ப தலைவர் அவர்கள் வந்து வாழ்த்திட்டேன்னா திமுக கூட்டணியில வந்து தலைமை கோவிச்சிக்கும், அதனால நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான இஸ்லாமிய சொந்தங்கள் வாழ்த்துறாங்க, தளபதியை கொண்டாடுறாங்க. பல இடங்கள்ல சோரட்டிகள்லாம் அடிச்சு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதை இங்க இருக்கின்ற சில அமைப்புகள், இயக்கங்கள்லாம் ஏன் பண்ணாம இருக்கிறாங்க? அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்களுடைய எதிர்ப்பு என்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிருங்க. என்னங்க ஐயா நீங்களே ஓட்டு போட்டு கடைசியில எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க, தொட்டிலையும் ஆட்டி விடுறீங்க, கிள்ளியும் விடுறீங்க அப்படின்னு அங்க போய் விமர்சிங்க. எங்களை வந்து விமர்சிக்க கூடாது, எங்களை வந்து கொண்டாடணும். அதனால கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.